வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் பகுதியில் 5 இடங்களில் அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் 51வது அமைப்பு தினத்தை முன்னிட்டு கொடியேற்றி வைத்தனர். அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் 51வது அமைப்பு தினத்தை முன்னிட்டு இன்று 09.12.2024 எர்ணாவூர் ஆதிதிராவிடர் காலனியில் அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்க கிளை செயலாளர் தனலட்சுமி தலைமையில் மாவட்ட செயலாளர் பாக்கியம் கொடியேற்றி வைத்து சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் மகாலட்சுமி நகர் கிளை செயலாளர் தேவபாலா, லோகன் நாயகி, சௌந்தரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் ராமநாதபுரம் பகுதியில் கிளையின் பகுதிக்குழு உறுப்பினர் விமலா தலைமையில் சரோஜா அம்மா கொடியேற்றி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தேவி, சுகன்யா, உஷா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பாரதியார் நகர் பகுதியில் கிளையின் பகுதி நிர்வாகி புஷ்பா தலைமையில் மாவட்ட நிர்வாகி செல்வகுமாரி கொடியேற்றி வைத்து சிறப்புரையாற்றினார்.
காண புறப்படுவோம்.
புதியோர் காண புறப்படுவோம்.
அச்சம் நாணம் மடம் பயிர்ப்பு.
அச்சம் நாணம் மடம் பயிர்ப்பு.
ஆகிய சொற்கள் வெறும் பசப்பு.
ஆகிய சொற்கள் வெறும் பசப்பு.
இச்சை கிளியாய் போக பொருளாய்.
இச்சை கிளியாய் போக பொருளாய்.
இருப்பது.
மேலும் ஐடிசியில் சுமதி தலைமையில் செல்வகுமாரி கொடியேற்றினார். விம்கோ நகர் மாதர் சங்க பகுதிக்குழு அலுவலகத்தில் பகுதி செயலாளர் கஸ்தூரி தலைமையில் பகுதி பொருளாளர் பாக்கியம் கொடியேற்றி வைத்து சிறப்புரையாற்றினார்.